வீட்டில் வளர்க்க தடை செய்யப்பட்டுள்ள விலங்கு பறவைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பொதுவாக வீடுகளை நாய், பூனை போன்ற விலங்குகளையும் லவ்பேர்ட்ஸ், கிளி போன்ற பறவை இனங்களையும் வளர்க்குறது வழக்கம். இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி பார்த்திங்கன்னா சில விலங்குகளை வந்து செல்ல பிராணிகளாக வளர்ப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவை எவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பூர்வீக காட்டு பறவைகள், கிளிகள், மைனாக்கள், மயில்கள், ஆந்தைகள் மற்றது பல நாட்டு பறவை இனங்களை வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது. முக்கியமாக காட்டு விலங்கான பாலூட்டிகள், புலிகள், சிங்கங்கள், சிறுத்தைகள், கரடிகள், யானைகள், குரங்குகள் இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்க்கவே கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா இந்திய நட்சத்திர ஆமை, இந்திய மலைப்பாம்பு, ராஜநாகம் இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது. சில வகையான கடல் ஆமைகள் மற்றது டால்பீன்கள் செல்ல பிராணிகளாக வீட்டில் வளர்க்க முடியாதாம். அதே மாதிரி அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் மற்றது வனவிலங்குகள் ஒழுங்குமுறைகளின் சர்வதேச வர்த்தகத்தின் மாநாட்டின் கீழே தான் பட்டியலிடப்பட்ட வந்து விலங்குகளை வீட்டில் வளர்த்து வைக்க கூடாதாம். மேலே குறிப்பிட்ட நான் இந்த விலங்குகளை ஏன் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது என்பதற்கான காரணங்களை நாம் பார்க்கலாம். பல விலங்குகள் பார்த்திங்கன்னா அவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருவதை வந்து தடுக்கத்தான் பாதுகாக்கப்படுகின்றன. அவற்றை செல்ல பிராணிகளாக வளர்ப்பது சட்டவிரோத செயலாகும். மேலும் அவற்றை வேட்டையாடுதல், கடத்தல் மற்றது வர்த்தகத்துக்கு வந்து வழிவகுக்கும். காடுகளில் வாழக்கூடிய இவற்றின் உயிருக்கு வந்து அச்சுறுத்தலாக கூட அமையக்கூடும். மற்றது காடுகளில் வசிக்கக்கூடிய விலங்குகள் சுற்றுச்சூழல் சமநிலையை வந்து பராமரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். அவற்றின் இயற்கையான வாழ்விடத்தில் இருந்து அவற்றை அகற்றுவது சுற்றுச்சூழல் அமைப்புகளை சீர்குலைத்து எதிர்பாராத சுற்றுச்சூழல் விளைவுகளுக்கு வழிவகுக்கும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காட்டு விலங்குகள் குறிப்பிட்ட தேவைகளை கொண்டிருக்கிறது. அவற்றை வீட்டு சூழலில் வந்து சந்திக்க ஒரு கடினமாக இருக்கும். செல்ல பிராணிகளாக அவை வளர்க்கப்படும் போது மோசமான வாழ்க்கை சூழ்நிலைகளை வந்து சந்திக்க நேரம், மன அழுத்தம் மற்றது பிற உடல் நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மற்றது பல காட்டு விலங்குகள் பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு அச்சுறுத்தல் தரக்கூடியவை, மனிதர்களின் உயிருக்கு கூட ஆபத்தை விளைவிக்கக்கூடியவைன்னு தான் சொல்லணும். சிங்கம், புலி, கரடி இது போன்ற கொடிய விலங்குகள் வீட்டில் வளர்க்கப்பட்டால் மனிதர்களை கொன்று அவர்களின் உயிருக்கு கூட அச்சுறுத்தலாக விளங்கும். மேலும் சமூகத்திற்கு குறிப்பிடத்தக்க அபாயங்களையும் ஏற்படுத்தும். சில காட்டு விலங்குகள் மனிதர்களுக்கு பரவக்கூடிய வந்து ஜீனோடிக் நோய்களை பரப்பும். இது பொது சுகாதார அபாயத்தை கூட ஏற்படுத்துகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.